சற்று முன்பு நமக்கு கிடைத்த செய்தி மிகவும் பரபரப்பான செய்திங்க. முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாக apollo மருத்துவமனையிலிருந்து அறிக்கை ஒன்று வெளிவந்திருக்கு. சென்னை முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாக apollo மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதனையடுத்து இதய நோய் மருத்துவர்கள், சுவாச இயல் மருத்துவர்கள் ஜெயலலிதாவுக்கு தீவிர சிகிச்சை அளித்து வந்து கொண்டிருக்கின்றனர். தீவிர சிகிச்சை நிபுணர்களும் முதல்வருக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டு வந்திருக்கின்றனர். முன்னதாக லண்டன் மருத்துவர் ரிச்சர்ட் பியர்ஸ் சென்னை வந்து ஜெயலலிதாவுக்கு சிறப்பு சிகிச்சை அளித்து வந்து கொண்டிருக்கிறார். மேலும் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவர்களும் சிகிச்சை அளித்து வந்திருக்கின்றனர். முன்னதாக நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக கடந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதலமைச்சர் apollo மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் அவர் பூர்ண குணமடைந்து விட்டார் என்று கூறும் இந்நிலையில் ஜெயலலிதாவிற்கு மாரடைப்பு ஏற்பட்டதாக apollo அறிக்கை விடுத்துள்ளது மிகவும் வியப்பாக உள்ளது என்று அனைவரும் பேசி வந்து கொண்டிருக்கின்றனர். மும்பையில் இருந்து ஆளுநர் வித்யாசாகர் ராவ் சென்னை விரைகிறார். முதலமைச்சர் ஜெயலலிதா உடல்நிலை அறிவதற்காக வித்யாசாகர் ராவ் இன்று இரவு சென்னை வருகிறார். apollo மருத்துவமனையில் தமிழக அமைச்சர்கள் எல்லாருமே வந்துட்டு ஒண்ணு கூடியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அஇஅதிமுக தொண்டர்களும் வந்துட்டு apollo மருத்துவமனை முன்னாடி வந்துட்டு கதர்ன வண்ணமே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. முதலமைச்சருக்கு உடல்நிலை குறைவு என்று அறிந்த உடனே வந்துட்டு பல போலீஸ், அதாவது வந்துட்டு தமிழகத்திலே இல்லாத அளவுக்கு பயங்கரமா வந்துட்டு போலீஸ் அடுக்கு வந்துட்டு அங்க போட்டிருக்காங்களாங்க. போலீஸ் பாதுகாப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால வந்துட்டு அஇஅதிமுக தொண்டர்கள் கூட வந்துட்டு யாருமே உள்ளேயே போக முடியாத நிலை ஏற்பட்டிருக்குங்க. இதனால கிரீன்ஸ் ரோட்ல இருக்க apollo மருத்துவமனை வந்துட்டு மிகவும் பரபரப்பா ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு.